Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி சூப்பரான ரெஃப்ரெஷிங்கான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் ஒரு சூப்பரான ஃபுட்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் உடம்புல பிளட் ரெட் செல்ஸ் கம்மியாக இருந்தால் கூட இதை சாப்பிட்றதுனால சரி பண்ண முடியும். வாஷ் பண்ணிவிட்டு பீட்ரூட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பீட்ரூட்டை மிக்சியில் சேர்த்து அரைக்க தான் போகிறோம். அதனால் சைஸ் முக்கியம் இல்லை, எவ்வளோ பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ண பீட்ரூட்டை சேர்த்துக்கிறேன். நிறைய பேருக்கு பீட்ரூட் பொரியல் பண்ணால் சாப்பிட பிடிக்காது. ஸோ நீங்கள் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது கூடவே ரெண்டு லெமன் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். லெமன் பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்ததுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஆறு டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி மூணு கிளாஸ் ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஆறு டீஸ்பூன் ஜீனி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணியில் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக ஜூஸ் புழிய முடியும். பீட்ரூட்டில் அயன், ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கூட இதை எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை நீங்கள் weekly two or three days எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் க்ளோ ஆகுறத கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.